அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். எனக்கு தம்பி ரமேஷ் கண்ணன், செல்மா, தங்கை வீரா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நான் காலமாக ரொம்ப முன்னாடி நான் நிற்கிறேன். எனக்கு எப்பயுமே வந்து ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு சிறுமியை, துருதுருங்கிற சிறுமியாக தான் நான் எப்பயுமே வீராவை நான் வளர்ந்ததை நம்ப மாட்டேன் எப்பயுமே நான். அது திரும்ப இந்த நேரத்தில் இப்படி ஒரு சூழலில் இப்படி ஒரு சூழலில் ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கிற துருதுருப்பான ஒரு சிறுமியாக தான் நான் வந்து எங்களுக்கு மிகவும் பிடித்த தங்கையாக தான் நான் வந்து பார்க்குறேன். இன்றைக்கு ஒரு 3 நூல்கள் வந்து அது ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தினுடைய மொழிபெயர்ப்புத்துறையினுடைய துறைத் தலைவராக இருந்து ஒரு 3 நூல்களை வெளியிடுகிற இந்த தருணம் என்பது அன்னைங்களா எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு தருணம். நான் ரொம்ப நெகிழ்வாக நான் இருக்கிறேன். நான் இந்த நேரத்தில் மாப்பிள்ளைக்கும் என்னுடைய அன்பையும் முத்தங்களையும் நான் கொடுக்க விரும்புகிறேன். நேற்று ஒரு கவிஞனா இந்த புத்தகம் வந்து பிடிஎஃபாக தான் எனக்கு தனியாக அனுப்பிச்சிருந்தாங்க. நான் முழுக்க நேற்று வாசித்தேன். நேற்று இரவு முழுக்க நான் வந்து ரியோகனோட தான் இருந்தேன். ரியோகனை வந்து எனக்கு முறையாக அறிமுகம் செஞ்சு அவரோடு உரையாடுகிற இந்த வாய்ப்பை தந்ததற்காக இந்த மொழிபெயர்ப்புக்கும் தங்கைக்கும் நான் வந்து அன்பு சொல்லிக்கிறேன். நான் ரியோகன் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான நபராக நேற்று இரவுலேருந்து மாறி இருக்கிறார். கவிதைகள் வழியாக தான் நான் இந்த புத்தகத்தில் ஒரு தன்மை இருக்கு. நீங்கள் ரியோகனை வந்து நீங்கள் படிச்சுட்டே வரும்போது பொயட்ரியா தாண்டி பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோபயோகிராஃபி வாசிக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு ரியோகனை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அறிமுகமாக நீங்கள் அதை பார்த்துட்டே இருக்க முடியும். நீங்கள் அதில் ரொம்ப முக்கியமாக ரியோகனை வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இவர் ஏன் வந்து மனசுக்கு நெருக்கமானவராக மாத்திர ஒரு இரவுல எப்படி நம்ம கிட்ட மனசுக்கு நெருக்கமானவராக மாறுறாரு அப்படின்னா, இவர் காலத்துல புத்த மதம் அங்கே வந்து வலுவான மதமாக இருக்கிறது. புத்த மடங்கள் வந்து அதிகாரமிக்க நிறுவனங்களாக அது மாறிடுது. இந்த அதிகாரமிக்க நிறுவனங்களாக மாறின உங்க நிறுவனம் அதிகாரமிக்கதாக மாறினதுக்கு பின்னாடி அங்கே வந்து என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு சென்சிபிளாக இருக்க ஒரு நபர் வந்து தொடர்ந்து இருக்க முடியாது. நிறுவனத்திலிருந்து வெளியேறி தான் அவர் வந்து அந்த மாதிரியான கட்டுக்குள்ளார இருக்க முடியாமல் வெளியேறி ஒரு எளிமையான துறவை நோக்கி அவர் போறார். ஒரு டிராப் அவுட்டா மாறுறார். அங்கேயே நம்ம வந்து ரியோகனுக்கு நம்ம நெருக்கமாக மாறிடுறோம்.
தனிமை, எளிமையான துறவையும் தனிமையும் தான் அவர் வந்து வற்புறுத்துறார். அதெல்லாம் தாண்டி அப்படி வந்ததுக்கு பின்னாடி அவர் கோர் டு the text வந்து இருக்கிறார். புத்தரோட தான் அவரோட வார்த்தைகள்ல தான் அவர் இருக்கிறார். பிச்சை பாத்திரம் தான் முக்கியம். பிச்சை எடுப்பது வழியாக தான் நாம் வந்து இந்த ஆணவம் அழியும் என்கிற புத்தரினுடைய அந்த சொல் என்பது அவரோட நெஞ்சத்துல ஆழமாக இருக்கு. பிச்சை பாத்திரத்தை தான் தூக்கிட்டு போறார். அங்க இன்னும் நெருக்கமாகிறோம். அதை விட நம்ம எங்க நெருக்கமாகிறோம்னா, புத்தரின் சொல் வழியாக பெற்ற அந்த பிச்சை பாத்திரத்தை தூக்கிட்டு அவர் பிச்சை எடுக்க போறார். எல்லா காலங்களையும் நான் போவேங்கிறார். கோடை காலம், குளிர்காலம், எல்லா காலங்களையும் போவேன், வசந்த காலத்துல போவேன் நான். ஆனா எங்க ரொம்ப நெருக்கமாகிறார்னா, ஒரு இடத்துல வருது, ஓ பாவப்பட்ட பிச்சை பாத்திரமே, நான் உன்னை மறந்து வச்சுட்டு நான் வயலட் பூக்களை வந்து நான் வந்து சேகரித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்ற இடத்துல நம்ம வந்து தோல் கைப்பட வேண்டியிருக்கு. அவர் அதையெல்லாம் தாண்டி இயற்கையோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். பிச்சை பாத்திரத்தை தாண்டி, புத்தருடைய சொல்லாக இருக்கக்கூடிய பிச்சை பாத்திரத்தை தாண்டி அவர் இயற்கையோடு வயலட் மலர்களோடு இருக்கிற அந்த இடம் வந்து ரொம்ப அணுக்கமாக இருக்கிறது. நண்பர்களே, இதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒரு இடத்துல அவர் கருப்பங்கி எப்பவுமே அணிஞ்சிருக்கிறார். ஒரு இடத்துல இந்த கருப்பங்கியில மிதக்கும் இந்த உலகினுடைய துயரப்பட்டவர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்திருந்தா, இடம் கொடுக்க முடிந்தால் நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன்னு ஒரு இடம் சொல்றார். இன்னொரு இடத்துல நீங்க இந்த இதுல ஒரு 5-4 இடங்கள்ல வந்து அவர் அழுவதாக கவிதைகள் இருக்கு. அந்த கவிதைகள ஒரு தன்மை இருக்கு, தோள்கள் நனையும்படி அழுகிறதுன்னு ஒரு. எனக்கு இது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்தது. தோள்கள் நனையும்படி அழுகிறது அப்படின்னு ஒரு 5-6 இடங்கள்ல வந்து தோள்கள் நனையும்படி அழுகிறார் அப்படின்னு இருக்கு. நீங்க தயவு செய்து அவர் எந்த இடங்கள்ல அவர் தோள்கள் நனையும்படி அழுகிறார் என்பதை பார்ப்பதற்காவது நீங்க அதை வாசிக்கணும். இந்த இடங்கள்ல நம்மளோட வள்ளலாரை வந்து அவர் நமக்கு நினைவுபடுத்துவராக அவர் இருக்கிறார். அதோட வந்து இதை நான் வந்து எப்பயுமே ஒரு டெக்ஸ்டை வாசிக்கும் போது ஏதாவது நம்ம வந்து பொலிட்டிக்கலா வாசிக்க முடியுமா, அல்ல அதுக்குள்ளார ஏதாவது இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து அதில் பார்ப்போம். நம்ம நீ உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு, ரொம்ப பொலிட்டிக்கல் ரீடிங்கான ஸ்பேஸ் இதுல இருக்குன்னு சொல்றேன் நான் நம்புறேன். நான் நீ உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு தர்மத்தை அடைவதற்காக, அதனால் அது ஒருபோதும் இணங்காது பூமியின் சிதைவுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றார். நீ ஒரு தர்மத்துக்கு ஒப்பு கொடுத்துக்க, ஆனால் ஒரு தர்மம் என்பது பூமியினுடைய சிதைவுக்கு வந்து இணங்காதுன்னு சொல்லிட்டு நான் பொலிட்டிக்கலா இப்படி போட்டு பாக்குறேன். இந்த தர்மத்தைங்கிற இடத்துல ஹிந்து தர்மத்தை போடுங்களேன், ரெண்டாவது மூணாவது லைனு அந்த ஹிந்து தர்மத்தை கேள்வி கேட்கும். ஏன்னா அது பூமியுடைய சிதைவுக்கு இசைவா இருக்கான்னு கேட்கும். சனாதன தர்மம்னு போட்டு பாருங்க, இந்த ரெண்டு லைன் வந்து காலி பண்ணிடும். அது தர்மமாங்கிறத காலி பண்ணி விட்டுரும். ஆக இந்த இடத்துல இருந்து இன்னும் பல்வேறு கவிதைகளை வந்து நாம வந்து பொலிட்டிக்கல் ரீடிங்காக நம்மளால இதை வாசிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி இந்த சாமி படத்துல வந்து சொல்லுவாங்க எல்லாமே காது ஆடுது நம்ம பையன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு இடத்துல தான் ரொம்ப நெருக்கமாயிட்டோம் நானும் ரியோகனும் நைட்டு.
இப்படி ஒரு கவிதை இருக்கு. ஒரு விருந்தினருக்காக காத்திருக்கிறேன். நல்ல விஷயம். நான் அருமையான இந்த பானத்தை 4 அல்லது 5 குவளை அருந்திருக்கிறேன். விருந்தினருக்காக ஒரு நல்ல பானம் வாங்கி வச்சிருக்கிறார். ஆனா வர்றதுக்குள்ளார வந்து இவர் ஒரு 4-5 கல் படிச்சுறார். ஏற்கனவே முழுமையாக குடித்து விட்டேன். வருகை புரிவது யார் என்பதையே மறந்து விட்டேன். இந்த இடம் ரொம்ப நான் தோல்ல கை போட்டேன், நம்ம பையன் தான் அப்படின்னு. அடுத்த முறை இன்னும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த போயட்ரி முடியுது. இப்ப இது மாதிரியான இடங்கள் வந்து ரொம்ப முக்கியமான இடங்களாக நான் பார்க்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த தொகுப்பை பொறுத்தளவுல இந்த தமிழ் சமூகத்துக்கு அல்லது தமிழ்ல எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய படைப்பாளிகளுக்கு வந்து சொல்ல வேண்டியதாக ஒண்ணு இருக்கு, இதுல சொல்லக்கூடாததுன்னு ஒண்ணு இருக்கு. டூஸ் அண்ட் டோன்ஸா இதுல என்ன சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு, சொல்லக்கூடாதுன்னு ஒண்ணு இருக்கு. சொல்ல வேண்டியது என்று நான் கருதுறது வந்து ஆக்சுவலா இந்த போயட்ரியோட கான்டெக்ட்டை வந்து உங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு வணிகர் வந்து என்ன செய்யறாரு, பெரிய பெருந்தனக்காரர் வந்து என்ன பண்றாருன்னா, நீ அங்கங்க போய் அலையிற, நான் உனக்கு ஒரு மடாலயம் கட்டி தரேன் வசதியா, நீ அங்க இரு, ஒரு ஜக்கி மாதிரி இருன்னு அவர் சொல்றார். அதை மறுத்துறாரு. மறுக்கும் போது அவர் ஒரு போயட்ரி எழுதுறார். அப்படி இருக்க முடியாது அப்படின்னு ஒரு போயட்ரி எழுதுறாரு. இந்த போயட்ரி ரொம்ப முக்கியமான போயட்ரி நான் கருதுறேன். காற்று எனக்கு தந்துள்ளது, காற்று எனக்கு தந்துள்ளது போதுமான உதிர்ந்த இலைகளை நெருப்பை உருவாக்க. அவ்வளவுதான், உதிர்ந்த இலைகள் போதும் நெருப்பை உருவாக்குவதற்கு. நீ ஒண்ணு எனக்கு குளிர்காய வைக்கிறதுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்கிற அந்த இடம் இருக்குல்ல, இது ஏன் தமிழ் சமூகத்துக்கு நான் சொல்லணும், படைப்பாளிகளுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. இன்றைக்கு விருதுகள், பெரிய பெரிய விருதுகள், 2 கோடி ரூபாய் வீடுகள், இது மாதிரியான இடங்கள் இருக்குல்ல, ஒரு ப்ரோஸ்டேட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கா இல்லையா, அதுதான் பெருந்தனக்காரன் கொடுக்கறது அங்க. இதை மறுக்கிற இந்த துணிச்சல் இருக்குல்ல, இந்த துணிச்சல் தான் கவிதைக்கான மூலாதாரம் என்று நான் நினைக்கிறேன், படைப்புக்கான மூலாதாரம் என்று நினைக்கிறேன். இது மிகவும் முக்கியமானதுன்னு. ஒண்ணு சொல்லக்கூடாதுன்னு ஒண்ணு சொன்னா பாத்தீங்களா, அது நிச்சயம் சொல்லக்கூடாது. ஏன்னா இங்க ஏற்கனவே கட்டிலிஞ்சு போயிருக்காங்க. 58வது போயிட்ரியா ஏன் வச்சேன்னு தெரியல, அது ரிட்டையர்மெண்ட் ஆகிற வயசு பழைய பழசுல, இப்ப 60டா முன்னாடி. ஆமா, அதுல அது வரைக்கும் ரியோகன் மேல பெரிய மரியாதை இருக்கு. திடீர்னு அந்த ஆள் மேல எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. எனக்கு நம்மால் இப்படி பேசுற ஆள் கிடையாது, இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தாருன்னு. யாராவது ஒருவர் இந்த உலகில் நான் உணர்வதைப் போல் உணர்கின்றவர்கள் இருந்தால் நாங்கள் இரவு முழுக்க பேசிக் கொண்டிருப்போம் புல் வேய்ந்த இந்த குடிலில் அப்படின்னு. இந்த மம்முட்டி மதுமிதா சாங் வருதா, மதுபாலா சாங் வருதா, நம்மால் இப்படி பேச மாட்டாரே. 70 வருஷம் துறவு அது, 70 வருஷம் துறவு அது. அதுல வேற மாதிரி அந்த கூழாங்கல் உருண்டு வந்திருக்கு. இப்ப வேற மாதிரி நம்மால் உருட்டுறாரே அப்படின்னு பார்க்கும்போது என்ன விஷயம்னா, 70 வயதுல டெய்சின் என்கிற ஒரு புத்த மத துறவி, இளம் துறவியோடு அவருக்கு வந்து ஒரு நட்பு உருவாகுது.
70 29. இதனாலதான் இந்த தமிழ் கவிஞர்களுக்கு, குறிப்பா கவிஞர்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான் சொல்லக்கூடாத விஷயம் சொல்றேன். நான் ஏற்கனவே இப்ப தாங்க முடியல நமக்கு. ஆனா இதுல என்ன விஷயம்னா, ஒரு எசப்பாட்டு விஷயம். அதுக்கு பின்னாடி ஃபுல்லா எசப்பாட்டு. அதான் ரொம்ப முதல் மரியாதை தான். தலைவர் வந்து சிவாஜி கணேசன் ஆயிடுறாரு. ராதா என்ட்ரிக்கு பின்னாடி லாங்குவேஜ் பிரமாதமாயிருது. நான் நம்புறேன், 70 வருஷமா துறவு உருட்டிட்டு வந்த அந்த கூழாங்கல் இருக்குல்ல, அது அவ்வளவு பளபளப்பு கிடையாது. அந்த 3 வருஷத்துல ராதா வந்ததுக்கு பின்னாடி உருட்டினாங்க பாருங்க அவங்க, அவ்வளவு பளபளப்பு, அவ்வளவு மினுமினுப்பு.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி
அதுல அந்த எசப்பாட்டு வந்து எப்படி போகும்னா, அடுத்தடுத்த போயிட்டு நீங்க வாங்கி வாசிங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீயும் கருப்பா இருக்க, நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் கருப்பா இருக்கு, உன்னை ஏன் நான் காக்கான்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு பாட்டு. ஏ குருவி. அதுக்கு சிட்டுக்குருவி என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க காக்கா நீ சொல்லிட்ட, காக்கானா பல இடங்களுக்கு பறந்து பறந்து போகும், எங்க போவேன்னு சொல்ல முடியாது என்னால அப்படி சொல்லுவார் அவர். அப்ப அவர் என்ன சொல்லுவாங்க, நீ எங்க வேணாலும் போ, ஆனா உன்னுடைய ரெக்கை வந்து பலவீனமா இருக்கு, வீட்டுக்கு போறதுன்னா இளம் காக்கா உன்னை கூப்பிட்டு போ அப்படின்னு இவங்க ஒரு பதில் போடுவாங்க. போட்டதுக்கு பின்னாடி அவர் தலைவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஊர்ல பேசுவாங்கல்ல, இந்த ஊர் வாய மெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, வந்து இதை வந்து நம்ம இதை பார்த்தோம்னா ஊர்ல ஏதாவது சொல்லுவாங்கல்ல, 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்லன்னு அவரு தலைவர் சொல்றாரு.
ஆனா நல்லா பேசுவாங்க.
பேசுவாங்க அவர் சொல்றாரு. சொன்னோடனே இவங்க என்ன சொல்றாங்க, பட்டம் பட்டம் தான், குருவி குருவி தான், கொக்கு கொக்கு தான், ஒரு காக்காவோட இன்னொரு காக்கா தானே இருக்க முடியும், யார் சந்தேகிக்க முடியும்? இவங்க இப்படி நீளுகிற அந்த அந்த எசப்பாட்டை பாட்டை அனுபவிப்பதற்காக ரியோகனுடைய நான் மொத்தமா என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவ்வளவு பெரிய துறவு இருக்குல்ல, அது ஒரு ஒளிக்கதிர் பட்ட உடனே அவ்வளவு அந்த துறவுங்கிறது அவ்வளவுதான், அப்படி அப்படி ஆவியாகிற ஒரு அன்போடு அது முடிகிறது. 70 வருட அந்த துறவு உடைய மொழியும் அந்த 3 வருடங்கள்ல காதல் தந்த மொழியையும் பக்கத்துல பக்கத்துல வைத்து பார்க்கிற பொழுது அது அவ்வளவு அற்புதமாக அது இருக்கிறது. இது நீங்கள் ரியோகனோடு இருப்பதற்காகவாவது நீங்கள் இந்த தொகுப்பை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று கேட்டு, தங்கைக்கும் சகோதரர்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் என்னுடைய அன்பையும் முத்தங்களையும் சொல்லி விடைபெறுகிறேன்.